தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகளின் எண்ணிக்கை 21. தமிழ்நாட்டில் தற்போதைய மொத்த மாவட்டங்கள் 38 மாவட்டங்கள். இந்தியாவில் மொத்தம் 28 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேசங்கள் உள்ளன. இந்தியாவில் எத்தனை உயர்நீதிமன்றங்கள் உள்ளன? 25. தமிழ்நாட்டின் மாநில நடனம் எது? பரதநாட்டியம். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு வரையாடு. மாநில பறவை மரகத புறா. மாநில மரம் பனைமரம். மாநில மலர் செங்காந்தள் மலர். மாநில விளையாட்டு கபடி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் 2019 ஜனவரி 8, செங்கல்பட்டு மாவட்டம் 2019ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் தேதி, தென்காசி மாவட்டம் 2019ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18, திருப்பத்தூர் மாவட்டம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டம் 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி. மயிலாடுதுறை மாவட்டம் மார்ச் 24, 2020 அன்று உருவாக்கப்பட்டது. இந்திய மக்கள் தொகையில் தமிழகம் எந்த இடத்தில் உள்ளது? 7வது இடம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் கிளை எங்குள்ளது? மதுரை. சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? 2004. தமிழக உயர்நீதிமன்றம் எங்கு உள்ளது? சென்னை. தமிழக கடற்கரையின் மொத்த நீளம் எவ்வளவு? 1076 கிலோமீட்டர். தமிழக சட்டசபை எந்த ஆண்டு முதல் ஒரு அவையாக மாற்றப்பட்டது? 1986. தமிழகத்தில் அதிக அளவு கல்வியறிவு பெற்ற மாவட்டம் எது? கன்னியாகுமரி. தமிழகத்தில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் எது? சென்னை. தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்கள் எத்தனை? 13 மாவட்டங்கள். தமிழகத்தில் உள்ள துறைமுகங்கள் எவ்வளவு? 12 துறைமுகங்கள். தமிழகத்தில் உள்ள ராஜ்யசபாவின் எண்ணிக்கை எவ்வளவு? 18. தமிழகத்தில் உள்ள லோக்சபாவின் எண்ணிக்கை எவ்வளவு? 39. தமிழகத்தில் குறைந்த எழுத்தறிவு கொண்ட மாவட்டம் எது? தர்மபுரி மாவட்டம் 64.71%. தமிழகத்தில் குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டம் எது? பெரம்பலூர். தமிழகத்தில் மக்கள் நெருக்கம் கொண்ட மாவட்டம் சென்னை. 26,903 பேர் ஒரு சதுர கிலோமீட்டரில் வாழ்கின்றனர். தமிழகத்தில் மிக குறைந்த மக்கள் நெருக்கம் கொண்ட மாவட்டம் எது? நீலகிரி. ஒரு சதுர கிலோமீட்டரில் 288 பேர் மட்டுமே வாழ்கின்றனர்.
தமிழகத்தில் மிக குறைந்த பெண்கள் கொண்ட மாவட்டம் எது? தர்மபுரி. தமிழகத்தின் கல்வியறிவு எவ்வளவு சதவீதம்? 80.33%. தமிழகத்தின் காடுகளின் பரப்பு எவ்வளவு? 17.58%. தமிழகத்தில் மாநில விலங்கு எது? வரையாடு. தமிழகத்தின் முக்கிய மூன்று துறைமுகங்கள் எது? சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி. தமிழகத்தின் முக்கிய ஆறுகள் எது? காவேரி, வைகை, தாமிரபரணி, பாலாறு, பவானி. தமிழகத்தில் சமத்துவபுரம் தொடங்கப்பட்ட முதல் மாவட்டம் எது? மதுரை, மேலக்கோட்டை, ஆண்டு 1997. தமிழகத்தின் மாநில அரசு சின்னம் எது? ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம். தமிழ்நாட்டின் மாநில எல்லையை குறிப்பிடுக. வடக்கே வங்காள விரிகுடா, மேற்கே கேரளா, வடக்கே ஆந்திர பிரதேசம், தெற்கே இந்திய பெருங்கடல்.